வணக்கம். இந்த வீடியோ பார்த்துட்ருக்க உங்கள் எல்லாருக்கும் இனிய கிறிஸ்துமஸ் நல்வாழ்த்துக்கள். நம்ம என்னதான் வந்து பணத்தை சேமிக்கணும் அப்படின்னு நம்ம நினச்சாலும் இந்த மாதிரி பண்டிகை காலங்கள் வரும்போது கண்டிப்பாக அதுக்கு வந்து செலவழித்து தான் ஆகணும். ஏன்னா நம்ம வாழ்கிறது வந்து நம்மளோட சந்தோஷத்துக்காக தான். ஆனால் இந்த மாதிரி எதுக்குமே நான் செலவழிக்க மாட்டேன், நான் சேர்த்து வச்சுட்டு மட்டும்தான் இருப்பேன், அந்த மாதிரி நம்மளால் இருக்க முடியாது. கண்டிப்பாக இந்த மாதிரி சின்ன சின்ன சந்தோஷங்கள்லாம் நம்ம லைஃப்பில் இருந்துகிட்டே தான் இருக்கணும். அப்போது இந்த மாதிரி பண்டிகை காலங்களில் நம்மளுக்கு செலவு வந்து கொஞ்சம் கூட தான் இருக்கும், அதை நம்மளால் அவாய்ட் பண்ண முடியாது. அப்போது அந்த செலவுகளை வந்து எப்படி வந்து நம்ம ஒரு லிமிட்டுக்குள்ளே வைக்கிறது, அதுதான் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். சரி, அந்த மாதிரி இப்போது இந்த கிறிஸ்மஸ் பண்டிகையோட நம்மளோட செலவுகளை ஓரளவுக்கு லிமிட் பண்ணி நம்ம நம்மளும் சந்தோஷமாக இருக்கணும், அதே நேரம் நமக்கு பணமும் ரொம்ப விரயமாகாமல் இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த வீடியோவில் நான் வந்து ஒரு பத்து டிப்ஸ் சொல்லியிருக்கேன். உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். அது என்னென்ன டிப்ஸ் அப்படின்னு இப்போ நம்ம பார்க்கலாம். நம்ம நாளைக்கு கொண்டாட போகிற கிறிஸ்மஸில் நம்ம செலவும் பண்ணணும், அதே நேரம் நம்ம மனசுக்கும் திருப்தியாக இருக்கணும். சரி, நான் ரொம்ப பணத்தை விரயம் பண்ணலை, கரெக்டாக சந்தோஷத்துக்கு தான் செலவழிச்சிருக்கேன் அப்படிங்கிறதுக்கு. முதல் டிப் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம கண்டிப்பாக வந்து புது பட்டு சாரி வந்து வாங்கியிருப்போம். அதுக்கு வந்து ப்ளவுஸுக்கு தனியாக வந்து செலவழிக்காமல் நம்மக்கிட்ட ஆல்ரெடி வந்து இருக்கிற ப்ளவுஸ் எப்படியும் ஆரி ஒர்க் பண்ணி ரொம்ப காஸ்ட்லியாக தான் வச்சுருப்போம். அந்த மாதிரி ஏதாவது ஒரு ப்ளவுஸை வந்து மிக்ஸ் அண்ட் மேட்ச் பண்ணிக்கலாம். ரெண்டாவது டிப் என்னென்னு பார்த்தீங்கன்னா, சில பேருக்கு வந்து சாரீ வேண்டாம் சுடி வாங்கணும் அப்படின்னு நினைக்கும்போது நம்ம வந்து ஒரு துணி எடுத்து அதை வந்து தனியாக ஸ்டிச் பண்ணி அப்படி பண்ணும்போது வந்து இப்போல்லாம் வந்து அந்த மெட்டீரியல் காஸ்ட்டை விட ஸ்டிச் பண்ணுற காஸ்ட் தான் வந்து ரொம்பவே அதிகமாகுது. அதனால இப்போ வந்து நமக்கு நிறையா வெரைட்டிஸில் வந்து ரெடிமேட் சுடிதாரே கிடைக்குது. அதனால பெஸ்ட்டு வந்து நம்ம ரெடிமேட் சுடிதாரே வாங்கி யூஸ் பண்ணுறது. அடுத்தது குழந்தைங்களுக்கான ட்ரெஸ்ஸு. இப்போ குழந்தைங்க வந்து ரொம்ப குயிக்காகவே வளர்ந்துருவாங்க. அதனால இப்போ நம்ம ரொம்ப காசு கொடுத்து ஒரு நல்ல ட்ரெஸ் வாங்கினாலும் அது ஒரு சில மாதங்கள்லேயே வந்து கட்டையாக போயிடும். அப்போது அது அதுக்கு அவாய்ட் பண்ணுறதுக்கு என்ன பண்ணலாம், நீங்கள் வந்து இப்போ வாங்கும் போதே ஒரு சைஸ் கொஞ்சம் கூட வாங்கிட்டீங்கன்னா இப்போதைக்கு போடுறதுக்கு லைட்டாக நீங்கள் ஆல்ட்ரு பண்ணி போட்டுக்கலாம். இதை வந்து நீங்கள் வந்து இன்னும் ஒரு வருஷம் கூட வச்சு யூஸ் பண்ணுற மாதிரி பண்ணலாம். நாலாவது டிப் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த கிறிஸ்மஸ் டைமில் வந்து நம்ம கேக், குக்கி, ஸ்நாக்ஸ் அதெல்லாம் வந்து நம்ம வந்து ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு வந்து நம்ம வந்து கொடுப்போம். அப்போ அப்படி கொடுக்கும்போது அதை நம்ம கடையிலேருந்து வாங்கி கொடுக்கறதுக்கு பதிலாக நம்மளே வந்து வீட்டில் வந்து செஞ்சோம் அப்படின்னா நமக்கு காசும் குறைவாகும், அது வந்து ஹெல்த்தியாகவும் இருக்கும், அதே நேரம் நம்ம கையால் செஞ்சு கொடுத்தோம் அப்படிங்கிற ஒரு சந்தோஷமும் இருக்கும். அஞ்சாவது டிப் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம கிறிஸ்மஸ் டைமில் வந்து நிறைய சீரியல் லைட்ஸு ட்ரீ மேலே இந்த குடில் வீட்டில் இந்த மாதிரி நிறைய சீரியல் லைட்ஸ்லாம் போட்டிருப்போம். அப்போ அதெல்லாம் வந்து நம்ம தேவைப்படுற நேரம் மட்டும் ஆன் பண்ணி வைக்கணும். ஃபுல் டே ஆன் பண்ணி வச்சா அதுலேயும் தேவையில்லாமல் வந்து நமக்கு கரண்ட் பில் வந்து வேஸ்ட்டாக போகும். அடுத்தது ஆறாவது டிப் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நமக்கு வந்து கிறிஸ்மஸ்னாலே வந்து பிரியாணி இந்த மாதிரி நல்ல சாப்பாடு வெளியில் வாங்குவோம். இப்போ ரொம்பவே பாப்புலராக இருக்கிறது வந்து இந்த பக்கெட் பிரியாணி அந்த மாதிரி. ஸோ அந்த மாதிரி நம்ம வந்து வெளியிலேருந்து வாங்காமல் நம்ம அதுக்கு கொடுக்குற காசை வச்சு நம்ம இன்னும் அதிகமாகவே வந்து மட்டன் சிக்கன் எல்லாமே வந்து வாங்கலாம். ஸோ அந்த மாதிரி வாங்கி நம்ம திருப்தியாக வீட்டில் வந்து செஞ்சு சாப்பிடலாம். ஏழாவது டிப் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த கிறிஸ்மஸ் ஹாலிடேஸில் வந்து பிள்ளைங்கள்லாம் வந்து வெளியில் போகணும், மூவி போகணும், மால் போகணும் அப்படின்னு வந்து நினைப்பாங்க. அந்த மாதிரி இடங்களுக்கு போகாமல் நம்ம வந்து பார்க் இல்லைன்னா ஜூ இல்லைன்னா அப்படியும் இல்லைன்னா ஃப்ரெண்ட்ஸ் வீட்டுக்கெலாம் போய் அங்கேருந்து நம்ம கேம்ஸ் சேர்ந்து விளாடுறது அந்த மாதிரி பண்ணும்போது இன்னுமே ஒரு சந்தோஷமாக இருக்கும். எட்டாவது டிப் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம வந்து பார்க் போகிறோம், ஏதாவது ஜூ இந்த மாதிரி வெளியில் அவுட்டிங் போகிறோம் அப்படின்னா முடிஞ்ச மட்டும் நம்ம வீட்டில் பண்ண அந்த கேக், குக்கீஸ் அந்த மாதிரி ஸ்நாக்ஸ் எல்லாம் வந்து வெளியில் எடுத்துகிட்டு போகலாம். ஃபார் எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா வடை, சுண்டல் இந்த மாதிரிலாம் நம்ம வீட்டிலேருந்து எடுத்துகிட்டு போகும்போது நம்ம காசும் மிச்சமாகும், நம்ம வந்து ஹெல்த்தியாகவும் சாப்பிடலாம். அடுத்தது ஒன்பதாவது டிப் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம அவுட்டிங் போகிறோம் அப்படின்னா எப்போவுமே வந்து காரு, பைக் அந்த மாதிரி எடுத்துகிட்டு போகாமல் நம்ம வந்து பஸ்ஸோ இல்லைன்னா ட்ரெயின் யூஸ் பண்ணலாம். அப்போ குழந்தைங்களுக்கு வந்து ஒரு நல்ல ஒரு எக்ஸ்பீரியன்ஸாகவும் இருக்கும், ரொம்ப ஒரு ஹாப்பியாக ஒரு குவாலிட்டி டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டே போகிற மாதிரியும் இருக்கும். பத்தாவது லாஸ்ட் டிப் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த கிறிஸ்மஸ் நியூ இயர் டைம்லலாம் வந்து பெரியவங்க வந்து நம்மளை வந்து ப்ளஸ் பண்ணி நம்ம காசு கொடுப்பாங்க நமக்கு, குழந்தைங்களுக்கெலாம். அந்த மாதிரி வர்ற காசை வந்து அப்போவே செலவழிக்காமல் அதை வந்து தனியாக எடுத்து வச்சு நம்ம இதை வந்து சே சேமித்து வைக்கணும் அப்படின்னு நினச்சிட்டு அதை பத்திரமா எடுத்து வைக்கணும். இப்போது நம்ம இந்த வீடியோவில் பார்த்த பத்து டிப்ஸுமே உங்களுக்கு உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த கிறிஸ்மஸ் சீசனில் நம்ம பண்ணுற ஒவ்வொரு செலவுலையும் அதை வந்து நம்ம சேமிப்பாக மாற்றலாம். எல்லாருமே சேஃபாக ஹாப்பியாக கிறிஸ்மஸ் நியூ இயரை கொண்டாடுங்க. நன்றி.